Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்துல பதிமூன்றாம் தேதியாகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துல நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். Proverbs chapter ten verse twenty-four. துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இங்க துன்மார்க்கன் நீதிமான் இரண்டு பேரை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். துன்மார்க்கனுக்கு என்ன நடக்கும்னா, அவன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும். ஆனால் நீதிமானை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, அவன் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. பாருங்க, நம்ம துன்மார்க்கமா இருக்கிறோமோ நீதிமானா இருக்கிறோமோ, நம்ம எல்லாருக்குமே பயம்னு இருக்கும், விருப்பமும் இருக்கும். பயம்னா நம்ம எதுக்கு பயப்படுவோம்? ஐயோ இது மட்டும் என் வாழ்க்கையில நடந்துடவே கூடாது அப்படின்றது பயம். இது எனக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு பயப்படுவோம். எது நம்ம விரும்புவோம்? இது எனக்கு வேணும், இது என் வாழ்க்கையில நடக்கணும். அப்போ பயமும் விருப்பமும் ஆப்போசிட். பயந்த காரியம் நமக்கு வரக்கூடாது நினைக்கிறோம், ஆனா விரும்புகிற காரியம் எனக்கு வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டவர் வந்து ஒரு அழகான வாக்குத்தத்தம் கொடுத்துருக்குறாங்க. ஆனா அதுல ஒரு சின்ன கேட்ச். என்ன கேட்ச் இருக்குது அப்படின்னா, நீங்க விரும்புகிற காரியம் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்ப நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா யாருக்கு கொடுக்கப்படும் தெரியுமா? நீதிமானு விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. இப்ப நம்ம நீதிமானா இருந்தால் நம்ம விரும்புகிற காரியம் நமக்கு கொடுக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அதுதான் கேட்ச். இப்ப துன்மார்க்கனா நான் இருந்தா நான் எது பயப்படுகிறேனோ, ஐயோ இது இது மட்டும் என் வாழ்க்கையில நடந்துடவே கூடாது அப்படின்னு நம்ம பயப்படுறது நமக்கு வந்து சேர்ந்துரும். எப்ப தெரியுமா? நான் துன்மார்க்கமா வாழும் பொழுது. அப்போ இதுல இருந்து நான் என்ன கற்றுக்கொள்கிறேன்? இது இந்த வசனம் ஒரு எச்சரிப்பு, அதோட கூட ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. யாருக்கு தெரியுமா இது ஆசீர்வாதமான வார்த்தை? நீதிமானாய் நடக்கிறவர்களுக்கு இந்த வசனம் ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தமான வார்த்தை. ஆனா இது யாருக்கு எச்சரிப்பையும் பயத்தையும் கொடுக்கும் அப்படின்னா, துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்களுக்கு இது எச்சரிப்பான வார்த்தையாய் வருகிறது. ஆண்டவர் என்ன எச்சரிக்கிறாரு? நமது இன்னும் துன்மார்க்கத்திலேயே வாழ்ந்து கொண்டே இருப்போமே ஆனால் நம்ம எது நடக்கக்கூடாது, எது என் வாழ்க்கையில சம்பவிக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறோமோ அது வந்து நேரிடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஐயோ நான் பயப்படுற காரியம் எனக்கு நேரிடக்கூடாதுங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ ஒன்னே ஒன்று செய்யுங்க, துன்மார்க்கமாக வாழாதீங்க. தேவனுக்கு முன்பாக எதெல்லாம் துன்மார்க்கம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
மற்றவங்களுடைய பொருளை இச்சிக்கிறது துன்மார்க்கமான காரியம். மற்றவங்களை கஷ்டப்படுத்தி அதுல ஒரு ஆதாயத்தை நான் பெற்றுக்கொள்கிறது துன்மார்க்கம் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ஒருத்தரை ஏமாற்றுகிறது, இதெல்லாம் துன்மார்க்கர்கள் செய்கிற காரியம். நீதிமானா இருக்கிற ஒருத்தரும் அப்படி செய்யறது கிடையாது. இன்னைக்கு எத்தனை பேரு எத்தனை பேருடைய கண்ணீரை சிந்தி அவங்கள அழ வச்சு அதுல இருந்து ஒரு வருமானத்தை பெற்று அதுல நல்லா வாழலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நல்லா வாழ முடியுமா? பைபிள் என்ன சொல்லுது? துன்மார்க்கமாக இருக்கிறவங்க வீட்டுக்கு மேல வீட்டை சேர்த்தாலும் ஐயோ அவங்களுக்கு ஐயோ. பணம் பெருகலாம், வீடு பெருகலாம், ஆஸ்தி இருக்கலாம், கார் இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு ஐயோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவங்க எதுக்கு பயப்படுறாங்களோ அந்த பயம், அந்த காரியம் அவங்களுக்கு நேரிட்டு ஆகும் என்று தேவன் சொல்லுகிறார். இந்த துன்மார்க்க ஜீவியம் நமக்கு வேண்டாமே. இப்படிப்பட்ட துன்மார்க்க வாழ்க்கை நமக்கு வேண்டாம் பிரியமானவர்களே. நம்ம கொஞ்சத்துலயும் ஆண்டவருக்கு சந்தோஷமா உண்மையா நம்ம இருப்போம். ஹல்லேலூயா. இருக்கிறதுல சந்தோஷமா நம்ம இருப்போம். நமக்கு பெருசா பதவிகளோ பட்டங்களோ வேண்டாம். ஆண்டவருக்கு முன்னால நான் என்ன செய்ய முடியுமோ இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாய் மனத்தாழ்மையாய் நீதியான பாதையில ஆண்டவருடைய பைபிள்ல எவ்வளோ ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் இப்படி செய்யி, இப்படி செய்யாத ஆண்டவர் சொல்றாங்க. நம்ம என்ன செய்யணும்? அதை கேட்கணும், அவ்வளவுதான். எல்லாரையும் நேசிக்கணும், எல்லாரையும் அன்பு செய்யணும், எல்லார் மேலேயும் தயவா இருக்கணும், இரக்கமா இருக்கணும். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. சுயத்தை நீ விட்டுரு. ஆண்டவர் சொல்றாரு, சுயமே சுயத்தை நீ சாகடிக்கணும். இந்த சுயம் எழும்பும் போதெல்லாம் அது கல்வாரி சிலுவையில மறிக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்ப சிலுவை சுமப்பதனால் சிந்தை மாறுகிறது. ஃபாதர் பர்க்மன்ஸ் ஐயா பாடுறாங்க. சிலுவையை சுமக்கும் போது நம்ம சிந்தை மாறுது. நம்ம கஷ்டப்பாடுகள் நம்ம வாழ்க்கையில வரும் பொழுது நம்மளுடைய சிந்தையில மாற்றங்கள் வருகிறது. அப்ப ஆண்டவர் வந்து நம்மளை நீதியான பாதையில ஒவ்வொரு நாளும் நடத்துகிறார். அப்ப நீதிமானாய் நான் வாழும் பொழுது நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதி, நீங்க என்ன விரும்புறீங்களோ, இது கிடைச்சா நல்லா இருக்குமே, இப்படி இருந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்குமே அப்படின்னு விரும்புறீங்க இல்லையா, அதை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்ம நீதிமானாய் இருக்கும்போது நல்ல குறைவில்லாம சந்தோஷமா சமாதானமா பிள்ளைங்க சமாதானமா இருக்க கர்த்தர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா. இருக்கிறதுல நிறைவா சந்தோஷமா இருக்க ஆண்டவர் கிருபை செய்வார். ஆமென். ஏன்னா தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் நமக்கு வேணும் பிரியமானவர்களே. ஆண்டவர் தான் உண்மையா நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன்.
பண பணத்தினால நமக்கு சில காரியங்கள் நடக்கலாம், எல்லாம் நடந்துருமா? யோசித்து பாருங்க. இப்போ ஒரு வியாதி தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நிறைய பணம் இருக்கு, அந்த பணத்தை செலவழிச்சு என் வியாதியை நான் எப்படியாவது சுகப்படுத்திடுவேன் அப்படின்னு எந்த மனுஷனாவது சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. எங்கேருந்து நமக்கு சுகம் வருது? தேவனிடத்துல இருந்து வருகிறது. ஆமென். ஆண்டவர் கொடுத்தாதான் அந்த சுகம். அப்போ நான் என்ன செய்யணும்? தேவனை நான் பிரியப்படுத்தணும். ஆண்டவருக்கு பிரியமா நான் வாழ்ந்துட்டேன் அப்படின்னா என் வாழ்க்கையில நான் ரொம்ப ஸ்மூத்தா என் வாழ்க்கையை ஆண்டவர் நடத்தி செல்கிறார். நம்ம விரும்புகிற காரியம், அது சின்ன விருப்பமோ பெரிய விருப்பமோ, நிச்சயமாய் நீங்க நீதிமானாய் இருப்பீர்களே ஆனால், அதுதான் ஒரே கண்டிஷன், ஒரே ஒரு கண்டிஷன், நம்ம நீதிமானா இருக்கணும். தேவனுக்கு முன்னால நீதிமானா இருக்கணும். மனுஷங்க நம்மளை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா நம்மளை கணக்கு பண்ணுவாங்க. ஆனா கர்த்தருக்கு முன்னால நான் நீதியான காரியத்தை எந் யாருக்கும் சரி, அது என் குடும்பமா இருக்கட்டும் மற்றவங்க குடும்பமா இருக்கட்டும், ஒரு நீதியா நான் செய்கிறேனா, நீதியான ஒரு பாதையில நான் நடந்து கொள்ளுகிறேனா, என்னுடைய கையில நீதி இருக்குதா, என் வாய் நீதியான வார்த்தைகளை பேசுதா, என் நடத்தை நீதியா இருக்கிறதா, அநியாயம் என்னுடைய வீட்டிலே காணப்படக்கூடாது, அநீதியான பொருட்கள் என்னுடைய வீட்டில இருக்கக்கூடாது, இன்னொருத்தருடைய காரியம் என் வீட்டுல இருக்கக்கூடாது. எனக்குரியது கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கிறது மட்டும்தான் நம்முடைய வீட்டுல ஆசீர்வாதத்தை கொடுக்கும். மற்ற அந்த தேவையில்லாம ஏமாத்தி பண்றது, அப்படி இப்படின்னு வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் ஆசீர்வாதத்தை கொடுக்காது. ஹல்லேலூயா. அந்த கொஞ்சத்துல நீதியான பொருட்களை சம்பாதிப்பதுல தான் சமாதானம், அதுலதான் தூக்கம். நம்ம தமிழ்ல பழமொழி கேட்டிருப்போம் இல்லையா, அதுதான் தூக்கத்தை கொடுக்கும். மற்றது நம்மளுக்கு பெட்டை வாங்கலாம், மேட்ரஸை வாங்கலாம், ரொம்ப எக்ஸ்பென்சிவான மேட்ரஸை வாங்கலாம், அதெல்லாம் நமக்கு தூக்கத்தை கொடுப்பதில்லை. நம்ம ஒழுங்கா வாழ்க்கையில நீதியான காரியத்தை செய்யும் பொழுது நம்முடைய விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. நம்முடைய பயம் நமக்கு நடக்கக்கூடாது. நம்ம பயப்படுகிற காரியம் எனக்கு நடந்துடக்கூடாது, நான் இதெல்லாம் ரொம்ப பயப்படுறேன், எனக்கு இதெல்லாம் நடந்துருமான்னு பயமா இருக்குது, இதெல்லாம் நடந்துடக்கூடாது என் வாழ்க்கையில அப்படின்னு சொல்றீங்களா? துன்மார்க்கத்தை விட்டுவிட்டு நீதியான காரியத்தை செய்யும்படி இன்றையிலிருந்து தீர்மானம் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை சீரமைத்து ஆண்டவருக்கு பிரியமானது என்னதுன்னு பார்த்து அதை செய்யுங்க. எந்த நீங்க பயப்படுற காரியமும் உங்களுக்கு வராது. அதற்கு மாறாக நீங்க விரும்புகிற காரியத்தை ஆண்டவர் கொடுப்பேன்னு சொல்றார். இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இன்னைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாரோடையும் பேசியிருக்கிறாங்க. நீதிமொழிகள் பத்து இருபத்தி நாலு, துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். கர்த்தர் கொடுத்த வசனத்துக்காய் யாராவது நம்ம ஜெபம் பண்ணலாமா?